அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வுக்காக ஒரு மஸ்ஜிதை கட்டுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தில் ஒரு வீட்டை, ஒரு மாளிகையை கட்டி கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கு நாம் இந்த விளக்கத்தை இரண்டு வகையாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, ஒருவர் தனிமையாக ஒரு பள்ளிவாசலை கட்டினால் அவருக்கு ஒரு வீட்டை அல்லாஹு தாலா சுவர்க்கத்திலே கொடுக்கிறான். ஆனால் ஒரு பள்ளிவாசலை கட்டுவதற்கு மக்கள் சேர்ந்து உதவி செய்வார்களாயிருந்தால் எத்தனை நூற்றுக்கணக்கான எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் அதற்காக சேருகின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்குமே சுவர்க்கத்தில் ஒவ்வொரு வீடு கிடைக்கும். நீங்கள் 1000 ரூபாய் தந்தாலும், 5000 ரூபாய் தந்தாலும், 50,000 ரூபாய் தந்தாலும், 1,00,000 ரூபாய் தந்தாலும், யார் யாரெல்லாம் தருகின்றீர்களோ அதனால் அல்லாஹ்வுடைய பார்வையிலே கொஞ்சமாக சிறியதாக கொடுக்கின்றவர்களுக்கு சிறிய வீடும், பெரியதாக கொடுக்கின்றவர்களுக்கு பெரிய வீடும் என்பது இல்லை. அல்லாஹு தாலா தாராள மனதுள்ளவன். அதனால் ஒவ்வொருவரும் அவருடைய வசதிக்கேற்ப கொடுக்கின்ற அந்த தொகைக்காக மறுமை நாளையிலே சுவர்க்கத்திலே அல்லாஹு தாலா ஒரு வீட்டை தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மஸ்ஜிதுக்காக உங்களது பொருளாதாரத்திலிருந்து உச்சகட்டமாக முடிந்த ஒரு தொகையை தருமாறு உங்களிடத்திலே நாங்கள் அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, இப்பொழுது நாம் இருக்கின்ற இந்த இடம் malwana ulahitiwala என்ற ஊரில் இருக்கின்ற ஜாமி thowheed என்ற இந்த பள்ளிவாசல் பக்கமாக நாம் இருக்கின்றோம். உங்களுடைய பார்வைக்கு தென்படுகின்ற இந்த பள்ளிவாசல் இப்போது கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. 65 அடி அகலமும் 80 அடி நீளமும் கொண்ட இந்த பள்ளிவாசலில் நடுவில் எந்த விதமான தூணும் இல்லாமல் கட்டப்படுகின்ற ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் இங்கு இப்போது கட்டப்படுகின்ற பள்ளிவாசலாக இருந்தாலும் இந்த பள்ளிவாசல் தொடங்கிய காலம் 1990ஆம் ஆண்டு. அப்பொழுது சாதாரண அளவில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல் விஸ்தரிக்கப்பட்டு இப்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் சொல்ல வேண்டும். இங்கு 1975ஆம் ஆண்டு காலத்தில் கொள்கை வளர்ந்த ஒரு ஊர்தான் இந்த malwana. ரக்ஸபான என்ற ஊரிலிருந்து ulahitiwala என்ற ஊர் வரைக்கும் சுமார் 2 கிலோமீட்டருக்கு அதிகமான தூரம் இருக்கின்றது. அவ்வளவு தூரத்திலும் வான்சுடர் என்ற பத்திரிகை மாதா மாதம் 350க்கும் மேற்பட்ட பத்திரிகைகள் விற்கப்பட்ட ஒரு ஊர் தான் இந்த ஊர். அப்போது வளர்ந்த இந்த கொள்கை 1978ஆம் ஆண்டு நமக்கென்று தொழுகைக்காக ஒரு இடம் ஒன்று அமைக்கப்பட்டது. ஐங்கால தொழுகை நடைபெற்றது, பயானுகள் நடைபெற்றன.
jumma மட்டும் நடைபெறவில்லை. 1990ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பள்ளிவாசலில் தான் jumma ஆரம்பிக்கப்பட்டு அதிலிருந்து jumma நடைபெற்று கொண்டு வந்த ஒரு பள்ளிவாசல். இப்பொழுது மக்களுடைய தொகை பெருக்கம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளிவாசலை விஸ்தரிக்க வேண்டிய தேவை வந்த காரணத்தினால் இந்த பள்ளிவாசல் இப்பொழுது விஸ்தரிக்கப்பட்டு கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனுடைய வேலையை பூர்த்தி செய்வதற்காக மக்களிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு தொகை என்னவென்று சொன்னால் 22,000 ரூபாய் பெறுமதியான 75 மணல் கியூபுகள் தேவைப்படுகின்றன. சகோதரர்கள், உங்களுடைய வசதிக்கேற்ப எத்தனை கியூபுகள் உங்களால் தர முடியுமோ அத்தனை கியூபுகளையும் நீங்கள் தருவதற்கான ஏற்பாடு செய்ய முடியும். 22,000 வீதம் உங்களுடைய வசதிக்கேற்ப இந்த ஏற்பாட்டை செய்து தர முடியும். அதே போல கூலி வேலைக்காரர்கள் 800 பேருடைய வேலை இங்கே இருக்கின்றது. ஒருவருடைய சம்பளம் 5,000 ரூபாய். அதனால் அந்த 5,000 ரூபாய் சம்பளம் என்ற கணக்கிலே உங்களுக்கு விருப்பமான எத்தனை வேலைக்காரர்களுடைய சம்பளத்தை உங்களால் தர முடியுமோ அத்தனை வேலைக்காரர்களுடைய சம்பளத்தையும் உங்களால் தர முடியும். உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவோடு எங்களது அதாவது வங்கி இலக்கத்தை உங்களுக்கு நாங்கள் தருகின்றோம். அந்த வங்கி இலக்கத்துக்கு நீங்கள் உங்களுடைய பணத்தை அனுப்பி வைக்குமாறு உங்களை அன்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். உங்களது சொந்த பந்தங்கள், உறவினர்கள் வெளிநாடுகளில் தொழில் செய்கின்றார்கள். அவர்கள் நேரடியாக எங்களுடைய இலக்கத்துக்கு பணம் போடுவதில் சட்ட பிரச்சனைகள் சில இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அப்படி ஏதேனும் பணம் தர விரும்பினால் அவற்றை நீங்கள் வாங்கி உங்களது இலங்கையில் இருக்கின்ற இந்த வங்கிகளினூடாக இந்த இலக்கத்துக்கு அனுப்புமாறும் உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். இந்த பள்ளிவாசலுடைய வளர்ச்சி உங்களது கையிலே இருக்கின்றது என்பதை நினைவூட்டி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.